கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தண்டனையினின்று தப்பிக்க. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பிக்கொள்ளுவோம்? எபிரேயர் இரண்டு நான்காம் வசனம். ஒரு நாட்டை நீதியாய் ஆட்சி செய்து வந்த ஒரு அரசர் இருந்தார். அவரது குடிமக்களுக்குள்ளே ஒரு கெட்ட மனிதன் தனது எதிரியை வெட்டி கொலை செய்து விட்டான். நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட அவனுக்கு நீதிபதிகள் மரண தண்டனை விதித்தனர். தூக்கிலிட நாளும் குறிக்கப்பட்டது. அரசன் இந்த வாலிபனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார். அவனுக்கு வாழ்வளிக்க விரும்பினார். ஒருவேளை அவனுக்கு ஆலோசனை அளித்து மன்னிப்பு அருளினால் அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று எண்ணினார். ஆகவே அரசன் அவனுக்கு மன்னிப்பு கடிதம் ஒன்று எழுதி ஒரு போதகரைப் போல வேடமணிந்து கொண்டு அவனை சந்திப்பதற்கு சிறைச்சாலைக்கு சென்றார். அந்த வாலிபன் அடைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்று அவனுக்கு ஆலோசனை அளிப்பதற்கு ஆரம்பித்தார். அந்த வாலிபன் இந்த போதகரை பார்த்து கோபம் கொண்டான். போதகர் உடையிலிருந்த அரசனை பார்த்து கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டி கத்தினான். போதகர்கள் எல்லாரும் ஏமாற்றுக்காரர்கள், போய்விடு இங்கிருந்து என்று விரட்டி அடித்தான். அரசன் அவனை அமைதிப்படுத்தி பேசுவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார். அவனோ அதை கேட்க ஆயத்தமாய் இருக்கவில்லை. அரசன் மிகுந்த துக்கத்தில் மூழ்கினார். மெல்லவே திரும்பி அவர் சென்று விட்டார். அரசன் வெளியே சென்றதும் காவல்காரர்கள் உள்ளே ஓடி வந்து, அரசர் என்ன சொன்னார், என்ன சொன்னார் என்று அந்த வாலிபரிடம் கேட்டார். அரசரா? எந்த அரசர்? வாலிபன் குழம்பி போய் கேட்டார். போதகரை போல வேடமணிந்து கொண்டு உனக்கு மன்னிப்பு கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்தாரே, அவர்தான் என்று சொன்னார் காவல்காரன். அதிர்ச்சி அடைந்து போனான் அந்த வாலிபன். தலையில் கைகளை வைத்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டான். கிடைத்த தருணத்தை நழுவ விட்டு விட்டேனே என்று அவன் மிகுந்த கவலையோடு, எனது மரண தண்டனை உறுதியாயிற்றே என்று வருந்தினாராம். அவனும் செத்து போய்விட்டான். கொலை செய்ததினால் அல்ல, அரசனின் ஆலோசனையும் மன்னிப்பையும் ஏற்றுக்கொள்ளாததினால் அவன் மரண தண்டனை அனுபவித்தான் என்று பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் நம்மை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி நாம் தப்பித்து கொள்வோம்? ஆகவே ஆண்டவர் பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற வார்த்தையை நாம் விசுவாசித்து நாம் அவர் அண்டையில் திரும்பும்போது நாம் பெரிய தண்டனையிலிருந்து தப்பித்து ரட்சிக்கப்படுவோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் மன்னிப்பை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் இலவசமாய் ஈவாய் கொடுத்த ரட்சிப்பை நாங்கள் அசட்டை செய்யாதபடி ஆண்டவரே அதை நாங்கள் பெற்று மன்னிப்பை பெற்றவர்களாய் ஆண்டவரே உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.